அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து நிறைய கொஷின்ஸ் உருவாக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்டெப் வந்து உள்ளே லாகின் பண்ணி உள்ளே வந்த பின்னாடி ரிசோர்ஸில் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேக்குன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 6 கொஷின்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது மாதிரி வந்து எப்படி வந்து நம்ம உருவாக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதிலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆட் கொஷின்ஸ் நான் கொடுக்க போகிறேன். ஆட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா match the following, multiple choice, fill in the பிளாங்க்ஸ்னு இருக்குது. இப்போ நான் மல்டிபிள் சாய்ஸ்ன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். மல்டிபிள் சாய்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் இத்தனை வகையான வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா எப்படி வந்து இதில் நம்ம வந்து கொஷின் வந்து நம்ம உருவாக்குறது, மல்டிபிள் சாய்ஸ் எப்படி உருவாக்குறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கொஷின் டைட்டில் வந்து கொஸ்டினுடைய கேள்வியே வந்து கொடுத்தலான்ட்டு நான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தமிழில் வந்து டைப் அடிக்கிறதுனால நான் வந்து கூகுள் இன்புட் டூல்ஸ் யூஸ் பண்ணுறேன். அதான் ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் வந்து டைப் அடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்து கிளிக் பண்ண தமிழ், லெவல் ஈஸி, கிரேட் பார்த்தீங்கன்னா 5வதுன்றனால நான் கிரேடு வந்து 5ன்னு வச்சுக்க போகிறேன். கான்செப்ட் நம்ம கொடுத்தாகணும், எதோட கான்செப்ட்னு சொல்லி போட்டு. ஏன்னா நான் பார்க்குறது வந்து இது பார்த்தோன்னா ஆற்றல் வந்துன்றதுனால நான் சயின்ஸில் ஃபிசிக்ஸ் எடுத்துக்க போகிறேன். ஃபிசிக்ஸில் எனர்ஜின்ற ஒரு இதை சூஸ் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து கொஸ்டின் டெக்ஸ்ட்டுன்னு இருக்குது. கொஸ்டின் டெக்ஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே இந்த இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஆற்றல் மூலம் புதிக்கும் முயலா ஆற்றல் மூலம்ன்றதை நம்ம இது பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பதில் வேணும். பதிலுன்றதுக்காக கீழே பார்த்தீங்கன்னா செட் your ஆன்சர்ஸ்ன்னு இருக்குது. இது வந்து ஆன்சர்ஸ் வந்து கிளிக் பண்ண போகிறேன். நிறைய 4 மல்டிபிள் சாய்ஸ் எல்லாம் 4 கேள்வி வரும். அதனால் நான் சூஸ் பண்ணணும். அதனால் ப்ளஸ் கொடுத்துட்டேன்.
நீர், என்ன மாட்டுச்சாணம், அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன். கொடுத்துட்டு நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா இது வந்து எது வந்து சரியான பதில்ன்றதை நாம் முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா புதுப்பிக்க இயலா ஆற்றல் மூலம் இதில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி, நீர், மாட்டுச்சாணம். இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் தான் புதுப்பிக்க இயலா ஆற்றல் மூலம். அதை நான் அதை ஆன்சர் வந்து நம்ம டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ண பின்னாடி இதை சேவ்னு கொடுங்க, சேவ் ஆகிடும். இது ஒரு கொஷின். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஓகேன்னு வரும். அடுத்தது எப்படி இன்னொரு கொஷின்ஸ் உருவாக்குறது பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. மறுபடியும் ஆட் கொஷின்ஸ்ன்னு போங்க. ஆட் கொஷினில் வந்து மறுபடியும் வந்து மல்டிபிள் சாய்ஸ் போங்க. மல்டிபிள் சாய்ஸ் வந்த பின்னாடி முன்ன சொன்ன மாதிரியே தான். இப்போ அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணணும். அடுத்த கேள்வின்றதுக்காக இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி நான் எழுதிட்டேன். காற்றாலை மூலம் எந்த ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது சொல்லி நான் கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு லாங்குவேஜ் கிளிக் பண்ணுங்கள். தமிழ். கிரேட் முன்ன சொன்ன மாதிரியே தான் அஞ்சாவதுன்றதுனால நான் அஞ்சாவதுன்னு கொடுக்குறேன். கான்செப்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும். சயின்ஸ், ஃபிசிக்ஸில் எனர்ஜி, ஆற்றல்ன்றதுக்காக. அப்படியே என்ன பண்ண போகிறோம், காற்றாலை மூலம் எந்த ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறன்றதை அப்படியே காப்பி பண்ணி போட்டுக்காங்க. கொஷின் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரியே தான் ஃபஸ்ட்டு கேள்வி, அதனுடைய ரெண்டாவது கேள்வி அதனுடைய பதில் பார்த்தீங்கன்னா எழுதணும். ஒளி ஆற்றல், ஒளி ஆற்றல் ரெண்டாவது. ஏன்னா மல்டிபிள் சாய்ஸ்ன்றதுனால 4 கேள்வி 4 பதில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பதில் கொடுத்தாச்சு, ரெண்டாவது பதில் கொடுக்கணும். மின்னாற்றல்னு கொடுத்தாச்சு. மூணாவது பதில் வெப்பாற்றல். நாலாவது பதில் ஒளியாற்றல். கொஞ்சம் மறந்துட்டேன். ஒளியாற்றல். இப்போ 4 பதில் கொடுத்தாச்சு. 4 பதில் வந்து இப்போ எது வந்து நம்ம சரியான பதில்ன்றதை நம்ம கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா காற்றாலை மின்னலை மூலம் எந்த ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது? இப்போ காற்றாலை மூலம் ஒளியாற்றல் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்கணும்னா மின்னாற்றல்ன்றதை நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஏன்னா ப்ரீவியூ வேணும் நம்ம பார்க்கலாம்.
காற்றாலை மின்நிலையின் மூலம் எந்த ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது? சரியாக தப்பாக நம்ம பார்த்தோம்னா, இப்போ நான் மின்னாற்றல் கொடுத்ததுனால சரியாக தப்பான்னு பார்க்கலாம். கொடுத்தோன்னே பதில் சரின்னு சொல்லி வந்திருக்கு. இதே போல் நம்ம என்ன பண்ணலாம்னா சேவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஓகேன்னு வந்துடும். இதே போல் என்ன பண்ணால் இது மாதிரி நிறைய கொஷின்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம், க்ரியேட் பண்ணலாம். மிக அருமையான முறை. எல்லோரும் இதை ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.